ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK vlog. இன்னைக்கு JMK vlogல என்ன பார்க்க போறீங்கண்டா, இன்றைக்கு எங்களோட லியாமாக்கும் மணியம்மாக்கும் கவினியன் தம்பிக்கும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? என்ன செய்ய போகிறோம்?
லேமா லேமா.
அவனா உஞ்சு பார்க்குறா. நாங்கள் இன்றைக்கு பாயாசம் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோம்னு வந்து வீடியோக்குள்ளே பாருங்க. என்ன, வாங்க சொல்லுங்க, வாங்க வாங்க அம்மா, வாங்க சொல்லுங்க. என்ன நடந்தது? புட்டுக்குட்டி. புட்டுக்குட்டி.
குட்டி மூன்று நாய்க்குட்டி ஏன் பார்க்குது?
வாங்க சொல்லுங்க, வாங்க வாங்க. இன்னைக்கு ஆளுக்கு மைண்ட் சரியில்லை. வாங்க நாங்கள் போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பாயாசம் அளவாக தான் கட்டுக்கிறோம். அதுக்கு நல்லா தண்ணி வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தா தேவையானது இது. இதுக்கு என்ன பேர் மறந்துட்டேன். சவ்வரிசி, சேமியா, இங்கே பார்த்தீங்கன்னா கச்சான், பாதாம், ப்ளம்ஸ், நல்லா தேங்காய் பால், இது சுகர், ஏலக்காய் தான் வச்சிருக்கிறோம். இப்போ நல்லா தண்ணி கொதிக்கட்டும் பொங்கி. அதுக்கு பிறகு இது வேலை சேர்ப்போம். சரியா?
என்ன இடிக்கிறீங்க?
ஏலக்காய்.
என்னோட சாப்பாடு ஸ்பெஷல். சாப்பாடு எங்க அடுங்க அப்புறம்.
சாப்பாடு என்ன ஸ்பெஷல்ண்டா, இது
தேங்காய் பால் புலாவ்.
தேங்காய் பால் விட்டு புலாவ் ஒரு சாப்பாடு. நான் கண்டிப்பாக அடுத்தது ஒரு புலாவ் கொண்டு போகிறேன். அதுக்கு அங்கால இங்கால பார்த்தா
இறைச்சிக்கறி.
இறைச்சி கறி. இது டிஃப்ரெண்டாக இருந்தது. முதல்ல நாங்கள் சாப்பாட்டை பார்த்து வச்சு பசிக்குதா. அப்போ நம்மளுக்கு பாயாசம் தான் முக்கியம்.
என் மேல இவ்வளோ பாசமா கேட்டோன்னா கேட்டாதீங்க. என் மேல இவ்வளோ பாசமா கேட்டோன்னா.
பாசமா நீங்கள் கேட்டுட்டீங்க தானே, அப்போ சரி நாம செய்வோம். அப்படிங்களா? என்ன மதுவாக்கா பசிக்குதா?
இப்போ நைஸாக சட்டி போகுதாங்கல்ல.
அது கறி உண்மையாவே நல்லா இருக்கு. செட் ஆகாது, தூக்கி கொண்டு
அட்டகாசமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நான் கண்டிப்பா இல்லை இன்னொரு vlog கொண்டு போகிறேன்.
அது உங்களோட ஃபுல்லாக அவ கூட.
என்னன்னா தண்ணி நல்லா பொங்கி கொதிச்சுட்டு நாங்கள் இப்போ எடுத்து வச்சிருக்கிற சவ்வரிசியையும் சேமியாவையும் போடுவோம்.
அது நல்லா வடிவா.
சேமியான்றது என்ன பேர் இல்ல?
ம். சௌமியா சௌமியா. நான் ஒரு ஆளை காட்டுறேன் பாருங்க. என்ன சாப்பிடுறீங்க? என்ன சாப்பிடுறீங்க? அம்மாட தக்காளி பழம் என்ன சாப்பிடுறீங்க? யார் வாங்கி தந்தது இது? ஆ, யார் வாங்கி தந்தது பிள்ளைக்கு? இறங்க கூட, இறங்க கூட, இருந்து சாப்பிடுங்க. கிட்டமா கழுப்பி விடுங்க. இப்படி இருந்து சாப்பிடுறதா?
அம்மாவுக்கு தாங்கடி. அம்மாவுக்கு தாங்க.
எழுப்பிடுங்க. எழும்பி இந்த சாப்பிட தக்கலாம். சரி சரி சரிங்க.
பார்த்தீங்கன்னா நம்மளோட சவரிசியும் உமாவும் நல்லா வத்தி வந்துட்டு, தண்ணியில் அவிஞ்சு வத்தி வந்துட்டு. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா,
இதுதான் அப்புறம்
சீனி சேர்க்க போகிறோம்.
இனிப்பு கலவா சீனி.
அதுவும் மங்கட மட்டும் எப்போதுமே சர்க்கரை சீனி.
அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேருங்க.
ஏன்னா மணிக்கு பிடிக்கும். சீனி சேர்த்துட்டு அதுக்கப்புறம்
இதால முதல்ல கறி சாப்பிட கறியை சுட வச்சிருக்கு, வாசம் தூக்குது.
நல்லா கட்டி பால் துருவி வச்சிருக்கிறோம். ஏனெண்டா எங்களை வீட்டில் மணியும் ரெண்டு மூணு பேர் தான் டின் பால் ஃப்ரீயா பிரியரா என்ன சொல்றது?
பிரியர் தான்.
ஆ, பிரியர்கள். நாங்களெல்லாம் பசுப்பால் பிரியர்கள். பசுப்பால் இல்லாத பட்சத்தால் தேங்காய் பால்.
என்ன சாப்பிடுறீங்க? இதான் எங்களை விட்டு சாப்பாடு.
சோறு ஒரு சோறு சாப்பிடலாம் போல.
நாளைக்கு இது ஃபுல் ரெசிபி போடுவோம்.
இது நாங்கள் பாயாசத்தை காய்ச்சிட்டு கீழே கிண்டணும். ஏனெண்டா அடி பிடிச்சிடும். எங்களோட பாயாசம் வெள்ளை கலர் இல்லாமல் இப்படி கலரில் இருக்கிறதுக்கு ரீசன் என்ன?
சீனி.
நாங்கள் சர்க்கரை சீனியும் கலக்கிறோம் நாங்கள்.
ப்ரௌன் சீனி.
ப்ரௌன் சீனி. இப்போ இது ஒரு பொங்கு பொங்குச்சேன்டா.
அதுக்கப்புறம் பாயசத்தை காட்டுவோம்.
கட்டுவோம். இறைச்சி கறி சாப்பிட்டா கடைசியில் நாங்கள் சாப்பிட முடியும், வாய் உரைக்கணும்.
அதான் புள்ள.
அவளுக்கு கறி மட்டும் தான் பிடிக்கும், சோறு பிடிக்காது. என்னப்பா என்ன என்ன தெரியுமா, இந்த வீட்டுல சாப்பாடு என்ன என்ன டேஸ்ட்.
என்ன என்ன.
இந்த கறி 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 கறி. கறி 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 கறி. ஒரு நாள் பார்த்தா சாப்பிடணும்.
என்ன டேஸ்ட் தெரியுமா? தெரியுமா, இந்த கீர்த்தி சமைக்கிற கறிகள் எல்லாம் என்ன டேஸ்ட்னு நினைக்கிறீங்க? அவ்வளவு டேஸ்ட் என்ன அம்மா?
ஐயோ, மதுவக்கா சாப்பிட்றத விட மதுவக்கா சாப்பிட்ற.
பரவாயில்ல. அவர் குழம்பு சாப்பிடுறாங்க. சோச்சி சோச்சி சாப்பிடு சோச்சி.
அவள் என்ன கறிமிளகா சாப்பிட்ட வடிவுக்கு ஒரு கையில கறிமிளகா காம்பு, ஒரு கையில சூப்பி போத்தல்.
அங்கால ஒருத்தர் வட்டி விளாசுறார். என்ன செய்யறது? காட்டு இல்லாது அவர் கொஞ்சம் போட்டுருக்கிற உடுப்பு சரியில்லை.
அவர் கொண்டு வந்த உடுப்பு.
அவர் வரும்போது அப்படி வந்தாரா, அப்படியே நிக்கிறார். என்ன டேஸ்ட் நினைக்கிறீங்க? மதுவாக்கு அந்த உருளைக்கிழங்கு தர மாட்டீங்களா?
இதுல
பிள்ளைங்க கொஞ்சம் உருளைக்கிழங்கு தாய் எடுத்துட்டுது.
நல்லா இருக்கும்.
சரி சரி, இந்த கறி தரணுங்க மூணு கறி. இதான்
சாப்பிடுவோம், அப்புறம் பாயாசத்தை காட்டு.
போறோம். நட்ஸும் சேர்த்து அதையே நம்ம
இந்த பாருங்க, வந்து அவளை தூக்க சொல்லி எப்படி வந்து நிக்குதுண்டு. தாய் அங்க நிக்குது, தாயிட்ட போக மாட்டேன் இல்ல.
எங்களோட பாயாசம் அப்படியே நாங்கள் பாட்டை போக ஆமாம், எனக்கு தூள் போட்டு அவமதிக்க விடக்கூடாது.
போட்டீங்களா?
இப்போ நாங்கள் இதை என்ன சாப்பிட்றோம்? சுட சுட மணிக்கு தான் ஃபஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். அப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். சரியா மணி?
ஓகே, நிப்பாட்டு.
ஸோ இவ்வளோ வந்து எங்களோட பாயாசம்.
இப்படி பாசக்கார சித்தி எத்தனை பேருக்கு கிடைக்கும்?
அவள் சித்தி மாதிரி என்னைய பாக்குறாள் இல்லையே?
அவள் எனக்கே டவுட், சில வேளையில எனக்கு டவுட் வந்துடும் இல்லையா, இந்த அம்மா ஆறுண்டு. இந்த சிரிப்பை பத்தியா? Hi hi hi.
அச்சா தெரியுமா?
யம்மியா?
ஓ.
நெத்தியில பொட்டு இல்ல. யம்மியா? வௌவாலியாமா? வாவ்.
கவின் ஆசா கிட்ட பையன்.
பாயாசத்துக்கு போடும்போது முழு பாதாம் வந்து இந்த கோப்பைக்கெல்லாம் போட்டு வச்சிருக்கேன்.
கீர்த்தி, அப்ப மணிக்கு எல்லாம் பாதாம் பிஸ்தா இது எல்லாம் மணிக்கு கொடுத்தா எங்களுக்கு வாங்கி
மனுஷன் இருக்குமா? அது ஆயிரம் செய்தாலும் நான் உனக்கு பாதாம் வேணும், பிஸ்தா வேணும்னு கேட்டா நாளைக்கு என்ன செய்வேன்னா உன்னை மனுஷன் உனக்கு வாங்கி தருவார். எந்த பிள்ளைக்கு யார் வாங்கி கொடுக்க?
நான் வாங்கி கொடுப்பேன், என் மனுஷன் வாங்கி கொடுக்க, நீ வாங்கி கொடுப்ப, உங்க மனுஷன் வாங்கி கொடுக்க, எங்க அம்மா வாங்கி கொடுப்பா, என் தம்பி வாங்கி கொடுப்பான். ஆடி நான் தாண்டி பாவம் எனக்கு.
மனுஷன் வாங்கி தரும்.
யாரு உன் மனுஷன்?
ஆனா அப்படி தான் உப்பு சொல்ல மாட்டேன், சொல்லும்போது சொல்றேன்.
நெஞ்சு பக்குண்டுச்சு. ஆறா எனக்கு தெரியாம.
அவள் லண்டனுக்கு தான் போறாள். ஒரு நாளும் கனடா கனடால இருந்தாலும் இப்போ லண்டன் லண்டன்டா மாறிட்டாள். அவளுக்கு லண்டன்ல ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கு.
அச்சுமா சுடு.
எல்லாம் இல்ல.
ஓ ஓ இந்த அம்மா அம்மா இந்த அம்மா குடி, இந்த அம்மா குடிக்கிறேன் பாரு.
அளவான இனிப்பு.
ம் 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 ம்
ம், பார்க்க ஆசையா இருக்கு.
உண்ட கொண்ட வா.
இல்ல. கடவுள் பறக்கும், கடவுள் குடிக்க மாட்டேன்.
ஏ
கடவுளுக்கு நான் இனிப்பு கொடுக்குறது.
பம்பு தான் மட்டும் தான் கொடுப்பா.
நாங்களும் எல்லாம் கொடுப்போம்.
அரிசனக்கள் எப்படி இருக்குது?
இது கொடுக்கலாமா ஆச்சி?
ஆ, கொஞ்சம் மேலே தூக்கண்டா.
குடிக்கவே இல்லை.
கொஞ்சம் இறக்கிருங்க.
கவீனப்பா உன்னோட
எனக்கு
இறங்கு இறங்கு.
செம்மையா பிடிச்சிருக்கும்.
டானி இங்க பாரு டானி, உன்னைய விட்டுட்டு கீர்த்தி பாயாசம் காய்ச்சி கொடுக்க அதை மணி குடிக்குது. நான் குடிக்கவே இல்லை பாத்தியா? நான் உன்னை நீ பாவம்.
நீங்க இப்ப இந்த வீடியோ எடுத்துட்டு வைக்கல சொன்னீங்க, எனக்கும் வெய்யுங்கோன்ட்டு வந்த நீங்க.
டேனிக்கு தெரியும் நான் அவன் லெவலில் பாசம் உண்டு. அவனுக்கு பிடிச்சதை அவனுக்கு கொடுக்காம நான் சாப்பிட மாட்டேன்னு அவனுக்கு தெரியும்.
பாயாசமும் நல்லா இருக்கு. அதுக்குள்ள இருக்கிற அந்த நட்ஸையும் சேர்த்து வச்சு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கு.
பாயசம் பாயசமாக இருக்கு.
நான் இப்படியும் பாயாசம் காய்ச்சுவோம், அந்த மட்டன் மாதிரியும் காய்ச்சுவோம். நான்
இதெல்லாம் பாதாம்.
இது தேங்காய் பால் விட்டது.
இன்னொரு முறையில காய்ச்சறது அது என்னண்டா,
அதுக்கு பால் விடலாம், இல்லாட்டி டின் பால் விடலாம்.
முதல் சவரிசியையும் சேமியாவும் நெய் இல்லாட்டி எண்ணெய் மாஜிரில் வறுத்துட்டு பாலை கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ள இதையும் போட்டுட்டு சீனியும் போட்டு காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஏலக்காய் தூளை தட்டி போட்டு நட்ஸ் போடுறது, அவ்வளோதான். இது தேங்காய் பால் பாயாசம்.
கொடுக்காதீங்க, சாப்பிட்டா வேண்டாம் நிறையா. இது முகம் கொஞ்சம் டார்க்காக இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா மழை வரப்போகுது. இங்க பாருங்க, அப்படியே நல்லா இருட்டி போய் தான் இருக்கிறேன் நாம். அப்போ மழை வரப்போகுது.
அவன் என்ன பார்த்து சிரிக்கிறான்?
மணி எனக்கு கதைங்களேன்.
ராஜா கூட குடிக்கிறாரு அப்படித்தானே?
ஏதாவது கேளுங்க, பதில் சொல்றேன்.
கேளுங்க, டக்குன்னு பாயசத்தை கட்டக்கூடாது. என்ன பண்ணிக்கா கேளுங்க உடனே பாயசத்தை கட்டுறது.
இப்போ இருக்கிற எந்த சுச்சுவேஷனுக்கு என்ன கொரியன் ரமணி சாப்பிட இல்லாத நான் ஓகே ஆயிட்டு கொரியன் ரமணி சாப்பிட்டு போட்டு வீடியோ போடுறோம்.
ம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? கேஸ்ட்ரிக்கு கொரியன் ரமணி சாப்பிட்றதுக்கு என்ன பிரச்சனை? இல்ல, மணி வந்து சர்ஜரி பண்ணியிருக்கிறா. என்ன சர்ஜரின்னு பாத்தீங்கன்னா சொல்ல அது ஆப்ரேஷன் சக்சஸ். கீத்து ஏன் பிடிக்கிறதுன்னா இதுதான் ரீசன். கண்டது கடியது காடு மேடு மலை பள்ளத்தாக்கு. ஐயா ஐயோ, இந்த பாசத்துக்கு ஈடுணையே இல்லை ஐயா.
ஐயா ஜம்முக்காக தான் பாஞ்சா இருப்பேன். காணையில தண்ணி வச்சு நடிக்கப்பட்டது.
ஏ அம்மா, நான் ஜம்புக்கும் கொடுக்குறேன் இல்லை ஹிதம்மா கையில். ஏன்னா உங்களை தான் எடுப்பேன்.
என்ன
என்ன ஜம்புக்காய் தாங்குவன்.
மணி, உங்களோட அழகான உதட்டுல பால் வடியுது.
ம்
சின்ன கிளி சொன்ன மாதிரி சின்ன உதடு வேற.
இதை விட மணிக்கு அசிங்கப்படுத்த வேற ஏதாவது கிடக்கா?
எனக்கு தெரிஞ்சு பாயாசங்கிறதுலாம் கொஞ்சம் 5 நிமிஷம் வேலை. தண்ணியே விட்டு கொதிக்க வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம்னா கடை கண்டு காய்ச்சிடலாம்.
அம்மாஜி, உங்களுக்கு அண்டால சமைக்கிறதே 5 நிமிஷம் வேலை தான். எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை. எங்களுக்கு சின்ன குண்டால சமைக்கிறதே பெரிய வேலை. சமைக்க தெரிஞ்சாலும் எங்களுக்கு குண்டால சமைக்கிறது பெரிய வேலைன்னு.
மணிக்கு சமைக்கிறது நிறைய வேலை மாதிரியா கொஞ்சம் வேலை மாதிரியா?
எனக்கும் சமைக்கிறது ஈஸி. எனக்கு பிடிக்க உணவு பிடிக்காத ஒரு வேலை என்ன?
சட்டிவான அழுகுது,
தேங்காய் திருவுறது.
உனக்கு மணிக்கு என்னடி, எனக்கு பிடிச்ச 2 வேலையும் அதுதான்.
சட்டிவான அழுகுது.
அதை தான் சொல்றீங்க. சின்ன காக்கா என்ன வேலை?
எனக்கு வேலை செய்யறதே பிடிக்காது.
அப்ப இது உங்களை இந்த இதுல அடிக்கல.
எனக்கு என்ன தெரியுமா பிடிக்காது?
எனக்கு
எனக்கு இந்த வருத்தம் இந்த வீட்டுக்கு படுத்து கிடப்பேன், அதுதானே எனக்கு உலகத்திலேயே பிடிக்காதது உண்டு.
எனக்கு
எனக்கு தேங்காய் திருவுறதும் சட்டி.
அம்மா தெரியுமா,
பிடிக்காத ஒரு விஷயம் கவிதைக்கு வருத்தம் வந்தா மட்டும்தான் பிடிக்காது. தூக்கி வச்சு கொண்டு தெரியும்.
அப்ப உங்களுக்கு போர் அடிக்குதானே, நீங்க என்ன செய்வீங்க?
யாருக்கு?
உங்களுக்கு
எனக்கு போர் அடிச்சா சாப்பிடுவேன்.
போர் அடிக்கிறதுக்கு டைமே இல்லை.
உங்களுக்கு
எனக்கு போர் அடிச்சதா அது டிஃப்ரெண்டா சமைச்சு சமைய
உங்களுக்கு
எனக்கு போர் அடிக்க டைமே இல்லை மணி.
எனக்கு போர் அடிச்சா வீட்டுல வேலை செய்யணும்.
எனக்கு போர் அடிச்சா மணியை கபடி அடிக்கணும்.
எனக்கு தேங்காய் திருவுறது, சட்டி பானை கழுவுறது, சமைக்கிறது, இந்த மூன்று வேலையும் தான் பிடிக்கும்.
எனக்கு தேங்காய் துருவது பிடிக்கும்.
நான் செய்கிறேனே விட்டு.
ஏன்னா
எனக்கு இந்த முத்தம் கூட்டுறது, வீடு வாசல் கூட்டுறது தான் பிடிக்காது.
எனக்கு என்னன்னா எந்த வேலைக்கு நான் செய்யற வேலைக்கு தேங்காய் துருவி தான் ஆகணும். எனக்கு தேங்காய் துருவது பழகி போச்சுது. சட்டி வளர்றது கண்ணுனே கிடக்குறா.
தேங்காய் தருவா மணி இந்த தோழி
எனக்கு தேங்காய் திருவுறதும்
மணி நான் தெரிய தரல மணி சிம்பு.
அதை விட மரக்கறி வெட்டுறது பிடிக்கும்.
ஒரு நாள் பார்த்து திருவி தந்துட்டேன்.
விளங்கையில் ஒரு நாள் பத்து திருவி தந்தலையா மணியம்மா? ரெண்டாம் நேரமே நம்ம செய்யல எத்தனை தேங்காய் திருவி தந்தேன்.
ஆறு
நானும் கிருவும் இருந்து திருவி நாங்க போய் கால் கிருவ அநியாயத்துக்கு கதைப்பீங்களோடி அப்பா. இனி செய்யக்கலாம் சிசிடிவி கேமரா வச்சு தான் இருக்கணும். நீங்க டவுனுக்கு போயிட்டு நீ இங்கே. நன்றி.
அதான் சின்ன சட்டி வச்சு குடிக்கிறீங்க.
இருக்குல்ல,
நீங்க தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு.
சட்டப்படி இருக்கு.
பாயசம் பாயசம்
இதெல்லாம் வந்து ஸ்வீட்டே பிடிக்காத ஆட்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும். இப்போ மது சாப்பிடும்போது எடுப்போம்.
தேவையில்லை.
ஏண்டா மதுவக்கா விடாங்க என்ன செஞ்சாங்க, வீடியோ ரெண்டு பிடிச்சி விட்டுனாங்க. மதுவக்கா என்ன செஞ்சிருக்கு, வீடியோ ஆன் பண்ணாம வீடியோ எடுத்து வச்சிருக்கு. அப்ப அதுக்கு பழந்த முறையில மதுவக்கா பேச்சு வாங்கிட்டு மதுவக்கா வீடியோ எடுத்து குடிக்கிறதுக்காக
இப்போ என்ன நடந்ததுன்னா, மதுவ கடவை தான் வீடியோ எடுக்க கொடுத்தது. கொடுக்க மதுவை என்ன சொல்லிருக்கா, போனால வீடியோ எல்லாரும் தெரியுற மாமா
எடுத்திருக்குது. ஆனா வீடியோ ஆன் பண்ணல. கஷ்டமாயிட்டு பாயசம் காய்ச்சறது.
5 நிமிஷம் வேலை. ஆமாது
இப்ப நான் வந்து குடிக்க மனுஷன் வாழ் வீடியோவுக்கு கதை சாப்பிடாத வாழ் சாப்பாடு வந்துட்டு சாப்பிடாம கதையா எனக்கு அப்படியெல்லாம் தெரியாது.
பாருங்க ஜோக்க.
அது என்ன ஃபுல் டே இந்த கரண்டி வச்சு சாப்பிடுற இந்த வயசுக்கு சிலிக்கன் கரண்டி வேணுமா? ஆமா, இந்த வயசுக்கு
என்ன சொன்னாங்க ஒன்னும் சைஸுக்கு கூட சொல்லிக்காங்க ரெண்டு தேவையா
நீ மாதிரி இந்த வயசுக்கு கிள்ளட்ட வயசுல சிலிக்கன் கரண்டி கேக்குது உனக்கு.
மதுவக்கா நான் சொல்லுங்க முக்கியமான உங்களுக்கு என்ன மதுவக்கா வேலை பிடிக்கும்?
சாப்பிட்றது
சாப்பிட்ற படுத்துட்டேன். சரி அந்த பிள்ளை வீட்டை வேலை செய்யும் தெரியுமா?
அந்த பிள்ளைங்க வீட்டை வடிவா நோட்டு தான் போய் அந்த பிள்ளைங்க வீட்டை
அதான் அந்த பிள்ளை என்ன வீட்டுல முடியா அலும்ப முணுக்கே தேத்தனை ஊற்றி வந்தாரு. அப்புறம் முடிய சாப்பாடு, அப்புறம் நான் மதியம் படுத்து நிறுத்தோம்னா மதிய சாப்பாடு.
வேட்டா உங்களை வீட்டை கொஞ்சம் நாளைக்கு
நாளைக்கு நான் போறேன்.
அவன் கும்புறான் தனியா போய்களை கூட்டிட்டு போட்டான்.
இந்த பாயசம் செய்ய எவ்வளவு நேரமானது? அடுத்து ஒரு 10 நிமிஷம்.
குறைவு. அதோட கூட டப்புன்னு தண்ணியா.
மது, நீங்க இந்த பாயசம் எத்தனை நிமிஷத்துல காய்ச்சுவீங்க?
அவன் அண்டாலேயே 5 நிமிஷத்துல சமைக்கிறவ. நாங்க குண்டாலேயே ஒரு நாள் வச்சு சமைக்கிறோம். நாங்க எங்களா அவையோட ஒப்பிடாது. எங்களுக்கு சமைக்க தெரியும், தெரியாதுன்னு இல்ல. ஆனா
சாப்பிட மாட்டீங்க.
ஆனா அவங்கள மாதிரி இல்லப்பா. அதான் சொன்னேன், அவங்க பெரிய பந்தி பண்ணக்க 5 நிமிஷத்துல சமைப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு எதுவும் ஃபங்க்ஷன் நடந்தால் நானும் கிட்டியக்காவும் எங்கிட்ட அல்ல கையில் சேர்ந்து தான் சமைக்கிறாங்க. அல்ல கைன்னு சொல்ல தூசி எங்கிருவோம் வந்து காதை தெரிவிப்பாங்க.
கூட நாங்க கறியாய் மரக்கறியில் வெட்டுறது, அண்டா குண்டா இறக்குறது வந்து துசியும் கிருவும் தான்.
ஆனால் பாவம் துசி தான் கடைசியா இதுக்கு மாட்டுப்பட்டது. லியாண்டா பிறந்த நாள் அண்டு உண்மையாவே பாவம் கீர்த்தியும் துசியும் தான்.
இந்த வீடியோ பார்த்தா மூக்காளுவான்.
பாயசத்தை விட்டு குடிக்கிறதுக்கு.
டேனி நீ வேற.
நான் சொல்ல மாதிரி முதல் கதையில மது நீங்க என்ன சொன்னீங்க? இந்த முதல் கதையில சொன்னீங்க, டேனி உன்னை விட்டுட்டு நான் பாயாசம் குடிக்க மாட்டேன்னு. இந்த மாட்டு போட்டுட்டீங்க. ஏனுங்க, நான் குடிச்சா அவன் குடிச்ச மாதிரி, அவன் குடிச்சா நான் குடிச்ச மாதிரி. அதான் எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அத்தா மச்சான்ன்ற ஒரு அன்கண்டிஷனல் உறவு. உங்களுக்கெல்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்ற ஒரு லவ், எங்களுக்கெல்லாம் ஒரு அன்கண்டிஷனல் லவ். அந்த லவ்லாம் உங்களுக்கு புரியாது தெரியே.
I know, I know.
அதுக்கெல்லாம் ஈடு இணை இல்ல.
ஒரு நாள் இந்த பிள்ளை தேங்காய் திருவுற நேரத்துக்கு எண்ணெய் காய்ச்சறதுக்கு நான் தேங்காய் 25 தேங்காய் கிட்ட நீங்க டவுன் ஓடி போயிட்டீங்க. தனியா திருவி நான்
மது தேங்காய் திருவி இருப்ப மது 25
இல்ல, 25 தேங்காய்.
மது தேங்காய் திருவி இருப்ப மது, ஆனா 25 தேங்காய் திருவி இருப்பியோ?
ஒண்ணு தெரியணும்.
கீர்த்திக்கு என்ன வேலை பிடிக்கும் சமைக்கிறதுல? சமைக்கிறது சரி, வீட்டு வேலை சரி, எல்லாத்துலயும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலையை சொல்லுங்க. பிடிக்காத ஒரு வேலையை சொல்லுங்க. கீர்த்தி சாமானி குச்சி கொளுத்துறது. கீர்த்தி என்ன கீர்த்தி கடவுள் வந்து சொன்ன வேற.
பாருங்க. எனக்கு சாம்பிராணி குச்சி எனக்கு ஒரு எந்த மனசுல இருந்திருக்கு. சரியா 5 மணி 6 மணி ஆச்சுன்னா வீடு வாசல் எல்லாம் கூட்டிட்டு சாமி படத்துக்கு விளக்கம் வச்சு சாம்பிராணி குச்சியும் கொளுத்திட்டு எந்த ரூம், மணிண்ட ரூம், குசினி வாசல், முன் வாசல், மத்த வாசல், தம்பிட வாசல், முத்தம்.
அப்படியே கதை நிப்பாட்டும். சாம்பிராணி குத்தி கொளுத்தி வைக்கிறதா வீட்டுல பட விளக்கு வைக்கிறதா? அதுக்கு 200 ரூபா 110 ரூபா சாம்பிராணி பொடி அப்படியே ஒரு
அப்படியே ஒரு நாளா கொளுத்தி வைக்கிறதுல கீர்த்தி.
6 குச்சி எடுப்பேன். 6 இல்ல 7 குச்சி. சாமி படத்துக்கு ஒரு குச்சி, அப்பா.
சரி, நீங்க குச்சியை குத்துங்க. இப்ப நாங்க முக்கியமான ஹைக்கு வருவோம். கதையை பாடுங்க. இது சின்னக்கா வாரேன். சின்னக்கா எல்லாட்டும் என்ன கேட்க போறேன். கீர்த்தி உங்களுக்கு பிடிக்காத வேலை? ஓ நான் யோசிச்சேன், நம்ம சும்மா சொல்லுங்க.
திருவுறது.
கீர்த்தி மதுக்கு பிடிக்காத வேலை?
பிடிக்காத வேலைன்னா முத்தம் கூட்டணும், வாசல் கூட்டணும்.
கடவுளே, என்னன்னு எனக்கு இன்னும் பிடிக்காது. சின்னக்காக்கு?
ஆக மொத்தத்துல எது பிடிக்குதோ முழு வேலையும் நான் தான் செய்யணும்.
சொல்லு சின்ன கல்யாணம் கட்டி போனா புருஷன் வேலை புள்ள வேலை உண்ட வேலை இருந்து நீ தான் பார்க்கணும். பக்கத்து வீட்டுல இருந்து வர மாட்டேன்னு சொல்லு. உனக்கு என்ன வேலை பிடிக்காது?
பிடிக்காத வேலை முத்தம் கூட்டுறது.
கடவுளே,
டஸ்ட் வரும்.
பிடிச்ச வேலை.
எனக்கு முத்தம் கூட்டுனா கிள்ளி தெரியுமா? நான் அவ்வளவு முத்தமும் தனியா கூட்டுவேன்.
உங்களுக்கு ஓகே, முத்தத்தை கூட்டிட்டு அரை மணி நேரம் தும்புறதுக்கு.
எனக்கு பிடிச்ச வேலை சட்டி பானை கழுவுறதும் தேங்காய் தருவதும்.
எனக்கு பிடிக்காது. அப்ப என்ன கேளுங்க பிள்ளைகள, எனக்கு பிடிக்காது. நான் இல்லாட்டும் கேட்டதான் நீங்க யாராவது என்ன கேட்கணும், அதாண்டி ஆர்டர். எனக்கு சட்டி வாங்குறது தான் பிடிக்காது. இல்ல இல்ல, உண்மையின்படி சொல்ல போனா எனக்கு பிடிக்காத வேலை சட்டி வாங்குறது இல்ல. இது பாருங்க, இருங்க வாருங்க மனுஷனை பிடிக்காத வேலை யோசிச்சுட்டு. சரி சொல்லுங்க, உங்களை பிடிக்காத வேலை என்ன? மத்திய புத்திய பிடிக்காத வேலை,
அவன் ஆனஸ்டா பதில் சொல்றான்.
பிடிக்காத வேலை.
நீங்க அமைதியா இருக்கிறது எனக்கு அமைதியா
ஏன் வேலை செஞ்சா தானடி பிடிக்காத வேலை செய்யறதுக்கு. எனக்கு தெரிஞ்ச எங்க அம்மா செய்யற வேலை ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு
கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். இருங்க, இல்ல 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 இல்ல, கண்டுபிடிச்சிட்டேன், இப்பதான் கண்டுபிடிச்சேன்.
உங்களை எழுப்புறது.
இல்ல இல்ல, எனக்கு பிடிக்காத வேலை சேர்த்து ஊத்துற வேலை இப்பதான் கண்டுபிடிச்சேன். அப்பா
என்ன முடியல ஊத்தி ஊத்தி முடிய பின்னதுல
சட்டி பானை கூட கழுவிடலாம். சட்டி பானை வந்து சட்டி பானையை ஒதுக்கி சிங்குக்கா போட்டுட்டு தேய்ச்சிட்டோம்டா விஷயம் ஈஸி. அதுக்கப்புறம் அலசி எடுக்கிறதா அது ஈஸி. தேத்தனி விட்டிய பின்னேரம் ஊத்துறது உலகத்திலே நரக வேதனை. தர்சனுக்கு பிடிச்ச வேலை இல்ல இல்ல, தர்சனுக்கு பிடிச்ச வேலை சட்டி பானை கழுவுறது. நான் கேட்டாடி கழுவுறதானே, கழுவ மாட்டேன் மணியக்கான்னு சொல்றியா?
நீங்க சத்தியம் பண்ணி இந்த கழுவினி தானே, சத்தியம் பண்ணி கொண்டு கழுவினி தானே.
சில நேரத்துல தரிசனம் சட்டி வாங்க சொல்றேன்னு கூட கழுவ மாட்டான் சரியா, நீங்க கழுவுங்கன்னு விட்டுட்டு போயிடுவான். சில நேரத்துல நானே மனசார சத்தியம் கடை உள்ளாட்டு முழு சத்தியம் கட்டி தான் நின்று கழுவுவான்.
இன்றைக்கு மதியம் அடியெல்லாம் வாங்கி நின்று சட்டி கழுவினவன்
ஏ
கையில அவனுக்கு சின்ன மம்பட்டி வெட்டிட்டுது. அப்ப நான் மதியம் சமைச்சு கொண்டு இருக்கேன். நீங்க தனியா சமைக்கிறீங்க, நான் மற்றவங்க மாதிரி எல்லாம் உங்களை தனியா விட மாட்டேன் வந்துட்டு
ஐயோ வீடியோ ஆன் பண்ணல, சும்மா சொல்லி பார்த்தேன்.
மற்றவங்க மாதிரி எல்லாம் உன்னை உங்களை தனியா விட மாட்டேன்னு சொல்லிட்டு
எனக்கு இன்னைக்கு ஏழாவது அப்படியே தானே நான் வரல, இல்லைன்னா தனியா வரேன் நானா.
இல்ல சொல்றேன். நான் சத்தியம் கண்டு சாவரியே தரிசனம் சட்டி கழுவாதேன்னு சொல்ல இல்ல கழுவுன்னு சொல்லிட்டு வற்புறுத்துன்னு கழுவினவன்.
அவன் சில நேரத்துல அப்படித்தான்.
சரி
இந்த மோதிர மாட்டேன்னு பார்த்தீங்கன்னா லியாட
மது
மதுவக்கா கிஃப்ட் பண்ணினவா
இல்ல தட்டி பறிச்ச நீ
காதுல முருகத்தோ
பாயசம் எப்படி இருக்கு?
ஏதோ கிடக்குது.
கோபியை வாங்கி கிடைக்குது.
தாங்க
காட்டு அங்க பாருங்க,
சொன்ன ரியாக்ஷனையும்
நல்லா இருக்கு.
சட்டப்படி இருக்கு. பட்டு மனசு
அடியே
உண்மை என்னடா, எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல விருப்பம் இல்லைன்னு சொல்லுவோம். சில பேர் சொல்லுவாங்க நாங்களே சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லா இல்லாட்டியும் நல்லா இருக்குன்னுவோம்.
ஓ
சில வேலையில நல்லா இருந்தா நாங்களே சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்றோம். உண்மையிலேயே நாங்க செய்யறது நல்லா இருக்கல்லோ, அதை சொல்ல எனக்கு என்னன்னு சொல்றேன்னு தெரியாம இருக்கு.
உண்மை சட்டப்படி இருக்கு. பட்டு நல்லா லனிங்குது. நான் கொஞ்சம் வளர்ந்தது இல்லாட்டி எப்படி இருக்குமே.
லியாவை கூப்பிட்டுருக்கா மணி டிஷர்ட் எடுத்து விட்டு லியாவுக்கு சுத்தி இருக்கா காட்டுங்க.
வேணாம் வேணாம். அது பிள்ளை நான் குளிக்க வாக்க போறேன். அம்மா நீங்க விளையாடுங்க.
முடிஞ்சு அம்மாட்ட முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு. வேணாம் வேணாம். இப்போ நாங்கள் ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக குடிச்சாச்சு. இந்த பாட்டும் சொல்லிட்டு நல்லா இருக்குன்னு செய்ததுக்கு சந்தோஷமா இருக்கு. மணி, மது, என்ன?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இதுக்கப்புறம் நாங்கள் கதையை தொடக்கையில்
முடிக்க போறோம்.
முடிக்க போறோம்.
ஓ, என்னடா?
உங்களுக்கு பாயாசமும் பிடிச்சிருக்கும், எங்களும் பிடிச்சிருக்கும்.
மழை வர போகுது.
பாயாசமும் ஸ்வீட், நாங்களும் ஸ்வீட், எங்களையும் பிடிச்சிருக்கும் நம்புறோம். என்ன எப்படி பாக்குறேன்?
உங்களுக்கு
உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நான் உங்களோட கீர்த்தி.
நான் உங்கள் மது.
நான் உங்கள் மதுநிதி.
மணி.
பாய்.